எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். உங்களுடைய உடல் கொழுப்பை குறைக்கிறதுக்கு வாரம் நாலு நாட்கள் வந்து இந்த சூப்பை குடிச்சு பாருங்க. உங்களுடைய உடல் வந்து சிக்கென்னு மாறும். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு அப்படிங்கிறது பழமொழி. கொழுப்பை கரைக்கிறதுல கொள்ளுக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்கு. ஆனால் கொள்ளு அப்படிங்கிறது குதிரை தீவனம் அப்படிங்கிற நன்மை நம்பிக்கையில் அதை லட்சியமே செய்யறதில்ல அப்படிங்கிறது பலருடைய கணிப்பு. புரதம் நிறைந்த ஒரு தானியம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா அதுதாங்க கொள்ளு. நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கும் திசுகள் முறையாக வேலை செய்யறதுக்கும் பழுதடைந்த திசுக்களை சரி செய்யறதுக்கும் புரதம் வந்து ஒரு முக்கிய பொருளாக பயன்படுது. புரதத்தில் வந்து சுப்ரீம் அப்படிங்கிற ஒரு புரதமும் இன்டர்பீரியர் அப்படிங்கிற புரதமும் ரெண்டு வகையான ரெண்டு வகையான புரதங்கள் இருக்கு. பொதுவாக வந்து அசைவ உணவுகள் மூலமாக கிடைக்கிறது எல்லாமே சுப்பீரியர் புரதம். பருப்பு வகைகளில் கிடைக்கிறது இன்டர்பீரியர் புரதம். சோயாவும் கொள்ளும் சுப்பீரியர் புரத வகையை சேர்ந்ததா இருக்கு. கொள்ளோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னா, சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு அசைவ உணவு மூலமாக கிடைக்கிற உயர்தர புரதத்தை அள்ளி கொடுக்கிற ஒரே தானியம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா அதுதாங்க கொள்ளு. கொழுப்பை கரைக்கிறதுல கொள்ளுக்கு முதலிடம் இருக்கு. உடல்ல இருக்கிற தேவையற்ற தண்ணீரை கொள்ளு வந்து அது எடுத்துடும். கொள்ளு தண்ணீர் ரசத்தை சுத்திகரிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் உடல்ல இருக்கிற நச்சுத்தன்மைகளை எல்லாம் எடுத்து விட்டுடும். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்தோம்னா, கொள்ளு நாலு ஸ்பூனு, பூண்டு அஞ்சு பல், தக்காளி ரெண்டு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் ஒன்றரை ஸ்பூனு, கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு, கறிவேப்பிலை கொஞ்சோண்டு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெய், சிறு கடுகு சிறிதளவு, வரமிளகா ரெண்டு, இதெல்லாம் எடுத்துக்கணும். அது எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, முதல்ல கொள்ளை வந்து எண்ணெய் இல்லாமல் நல்லா சிவப்பாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம சொன்ன எல்லா பொருளையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அரைச்ச அந்த அரைச்ச கலவையை வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து வாணலில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதும் அதில் கடுகு, வறுமிளகாய், கறிவேப்பிலை, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தாளித்து அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருந்த கலவையை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும்.
அதுக்கப்புறமேட்டு நல்லா கொதித்ததும் அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை தூவி பரிமாறலாம். வாரம் நாலு நாட்கள் அதிக பருமன் இருக்கிறவங்க கொள்ளை சூப்பு வச்சு தினமும் அல்லது வாரத்தில் நாலு நாள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கொழுப்பு அப்படியே கரைச்சி உடல் எடை கணிசமாக குறைக்கும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.